Spiritual jothidam T V நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பதிவில் செப்டம்பர் மாத rasi palangal அதுதான் சொல்ல போகிறோம். பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான செப்டம்பர் மாத rasi palan சொல்கிறோம். அதுக்கு முன்னாடி பொது பலன்கள் சொல்லக்கூடிய வழக்கமாக நடைமுறையில் இருந்து வருது. அப்போ தான் எல்லாருக்குமே எல்லா விஷயமும் தெரிஞ்சுக்கிறதுக்கு விரும்புவீங்க. அந்த பொது பலன் சொல்லி முடிச்சுட்டு அதுக்கப்புறமா பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான செப்டம்பர் மாத பலன்களை சொல்ல போகிறேன். அதுக்கு முன்னாடி என்னோட குருநாதரை வணக்கிறேன். ஓம் குருப்யோ நம. நற்பவி நற்பவி நற்பவி. ஓம் காஞ்சிவாசாய வித்மகே சாந்தரூபாய தீமகி தன்னோ சந்திரசேகர பிரச்சோதயாத். என்னோட ஆத்மா தெய்வம் மகாகாளி வணங்குறேன். ஓம் காளிகாசாய வித்மகே மசான வாசின்ன தீமகி தன்னோ அகோர பிரச்சோதயாத். செப்டம்பர் மாதம் நவக்கிரக நிலைகளை பார்க்கும் பொழுது ரிஷபத்தில் குரு இருக்கார், மிதுனத்தில் செவ்வாய் இருக்காங்க, கடகத்தில் சந்திரன், சிம்மத்தில் சூரியனும் புதனும் இருக்காங்க, கன்னியில் கேதுவும் சுக்கிரனும், கும்பத்தில் சனி வக்ரமாக இருக்கார், மீனத்தில் ராகு இருக்காங்க. இந்த வகையில் பார்க்கும் பொழுது செவ்வாய் மாறி இருக்கு. குருவுடன் சேர்ந்த செவ்வாய் மிதுன ராசிக்கு மாறி இருக்கு. அதே போல் சூரியனோட புதனும் கேதுவோட சுக்கிரனும் இணைஞ்சிருக்கு. இதை வைத்து பார்க்கும் பொழுது இந்த காலகட்டங்களிலே நல்லதும் நடக்கும், கெட்டதும் நடக்கும், இரண்டுமே சரிசமமாக இருக்கும். அப்படிப்பட்ட மாதமாக தான் இந்த செப்டம்பர் மாதம் விளங்க போகுது. பெரும்பாலும் செப்டம்பர் மாதத்தில் நிறைய இயற்கை சீற்றங்கள், அழிவுகள் எல்லாமே ஏற்பட்டிருக்கு. இது பின்னோக்கி பார்க்குறவங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். அந்த வகையில் இப்போ பார்க்கும் பொழுது அந்த செவ்வாயாகப்பட்ட நெருப்புக்கோள், சூரியனும் நெருப்புக்கோள் தான் சொல்லுவாங்க, செவ்வாயும் நெருப்புக்கோள் தான் சொல்லுவாங்க. அந்த செவ்வாய் காற்று rasi என்று சொல்லக்கூடிய மிதுன ராசியிலே இருக்கிறார். அப்படி பார்க்கும் பொழுது நெருப்புக்கு என்ன, காற்று இருந்தால் இன்னும் அதிகமாக நெருப்பு வீசப்படும். இப்போ நெருப்பு அணைஞ்சு போச்சுன்னா நெருப்பு அணையிற மாதிரி இருக்கும், என்ன பண்ணுறோம், நம்ம காற்று உண்டாக்கி அதை எரிய வைக்கிறோம். ஓமத்தில் பல வகை நெருப்பு நடக்கக்கூடிய விஷயங்கள்லாம் பார்த்துருப்போம். அடுப்பு பற்ற வைக்கும்போது இருந்தது. அந்த காலத்துலாம் கரிய அடுப்பு தான் இருந்தது. அந்த வகையிலே இப்பொழுது தீயால் ஏற்படும் கண்டங்கள் அதிகமாக இருக்கும். காற்றால் ஏற்படக்கூடிய புயல், மழை, வெள்ளம், தீயால் ஏற்படக்கூடிய கண்டங்கள், தீ விபத்துக்கள் இதெல்லாமே அதிகமாக நடக்க போகுது. அது இல்லாமல் சூரியனும் புதனும் சேர்ந்து யோகத்தை கொடுக்குறாங்க, அதுவும் கடகத்தில் இருக்குது, அது நல்ல விஷயந்தான். அப்போது இதனால் வரைக்கும் இருந்த ஒன்றுமே நம்மளுக்கு வேணாம், நம்ம எதுக்கு அந்த வம்பு அப்படின்னு இருந்த ஒரு ஆன்மீக பெரியோர்கள், அறிவு சார்ந்தவர்கள், சான்றோர்கள் எல்லாருமே இப்போ முன்னுக்கு வருவாங்க. ஏன்னா நாட்டில் கொலை, கொள்ளை, கற்பழிப்பு நிறைய பெருகிடுச்சு. இப்போ சமீப காலமாக பார்த்திங்கன்னா நிறைய பெண்கள் தான் பாதிக்கப்படுறாங்க. இளம் பெண்கள், சிறுமிகள்லேருந்து இளம் பெண்கள்லேருந்து வயதான மூதாட்டிகள் கூட பாதிக்கப்படுறாங்க. அதனால் இந்த இதனால் இது எதனால் ஏற்படுகிறது என்று பார்த்தால், நான் முன்னமே சொல்லியிருந்தேன், சுக்கிரன் வந்து நீசப்பட்டு கேதுவோடு சேர்ந்திருக்கிறார். கேதுவோடு சேர்ந்து ராகுவால் பார்க்கப்படுகிறார். இது பாரி இருக்கும்பொழுது சுக்கிரனுடைய தன்மை தான் இந்த சம்மந்தப்பட்ட பெண்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், பெண்களுக்கு பா பாதிப்பு ஏற்படக்கூடிய விஷயங்கள் எல்லாமே அது கேது வந்து கூட இருக்கிறனால அது கெடுத்து கொண்டே தான் இருப்பார். அப்போது இந்த காலகட்டங்களிலே நிறைய கற்பழிப்புகள் ஏற்படும், பெண்கள் பாதிக்கப்படுவார்கள், பெண்களாலேயே நிறைய பிரச்சனைகள் வரும். களவு, பொருட்கள் இதனால் கூட பாதிப்பு இல்லாமல் பெண்கள் மது மாது சூது சொல்கிறோம் இல்லையா, அதில் அந்த மாது அப்படின்ற பெண் வகையிலேயே பிரச்சனைகள் கண்டிப்பாக வரும். இது உள்ளூர், வெளிநாடு எல்லா இடத்துலையுமே நடக்கும். வெளியூர், வெளிநாடு இது மாதிரி எல்லாமே நம்ம கேட்டுன்னு தான் இருக்க போகிறோம். இப்போ கேட்டு தான் இருக்கோம், இன்னும் அதிகமாக தான் ஆக போகுது. இந்த காலகட்டங்கள் அப்படி தான் இருக்க போகுது. அப்போது என்ன பண்ணணும்? அறிவு சார்ந்த பெரியோர்கள் இதுக்கு வந்து ஒரு தீர்வு கொடுக்கணும், அரசாங்கம் தீர்வு கொடுக்கணும், நீதிமன்றம் இதுக்கு முன் வந்து தாமாக முன் வந்து விசாரித்து நீ தீர்ப்பு வழங்கணும், நல்ல தீர்ப்பு வழங்கணும். சட்ட திருத்தங்கள் கண்டிப்பாக வேண்டும். அப்பொழுதுதான் பாதிக்கப்படும் பெண்களுடைய இந்த அவல நிலை மாறும். இது பொதுவான கருத்தாக சொல்ல சொல்லப்பட்டிருக்கு. மக்கள் இப்படி தான் விரும்புகிறாங்க, எதிர்பார்க்குறாங்க. அதைத்தான் நான் சொல்லியிருக்கேன். அப்போது இது மாதிரி இந்த ப பொது பலன்லாம் நடக்க போகுது. இது இல்லாமல் அந்த சனியாகப்பட்ட வக்கர வட்டிருக்கிறனாலையும் அவருடைய வீஷணம் அதிகமாக இருக்கிறனாலையும் காற்று சம்மந்தப்பட்டது, நீர் சம்மந்தப்பட்டது இதெல்லாமே கூட நிறைய வரத்துக்கு வாய்ப்பு. கடல் நீர் உள்வாங்கும். உள்வாங்கினாலும் என்ன, அந்த மாதிரி ஒரு சுனாமி, ஏற்கனவே சுனாமி வரும்போது இந்த மாதிரி தான் உள்வாங்குச்சு. நிலநடுக்கம், சுனாமி போன்ற ஆபத்துகள் ஏற்படக்கூடிய அமைப்பாக தான் இந்த மாதிரி இருக்க போகிறது. நிலச்சரிவுகள் மீண்டும் ஏற்பட போகும். வெள்ளம் வந்துட்டால் நிலச்சரிவு ஏற்படும். ஆகக்கூடி இயற்கை சீற்றங்கள், அழிவுகள் ஏற்பட போகிறது. எதுக்கு நம்ம தயார்படுத்திக்கணும், முன்னெச்சரிக்கையாக இருக்கணும். அது இல்லாமல் எல்லோரும் ஒற்றுமையாக இருக்கணும். ஒருத்தரை ஒருத்தர் விமர்சனம் செய்யக்கூடாது.
நல்லது மட்டும் திரு செயல்படுத்தணும், நல்லவங்களோட பழகணும். தீய நட்பு கண்டிப்பாக கேடு விளைவிக்கும். நம்ம தீய நட்போடு இருந்தோம்னா அவங்க த மாட்டிக்கும் போது நம்மளும் தான் மாட்டிப்போம். அங்கே விசாரணையில் வரும்போது அவரோட யார் இருந்தாங்கலாம் பார்ப்பாங்க. பார்த்தா இப்போ நீங்களும் தான், நீங்கள் ஒன்றுமே பண்ணியிருக்க மாட்டீங்க. இருந்தாலும் நீங்களும் அந்த வம்பிலை மாட்டிக்கொண்டு சிறை செல்ல நேரிடும். அதனால் தீய நட்பை அறவே விலக்குவது நல்லது அப்படின்னு சொல்லிட்டு இதனால் வந்து ஏற்படக்கூடிய பாதிப்புகளுக்கு அம்மன் வழிபாடு ரொம்ப சிறந்ததாக சொல்லப்பட்டிருக்கு. உக்கிரமான தெய்வங்கள் அம்மன் வழிபாடு, அங்காள பரமேஸ்வரி, வாராகி அம்மன், காளி. பெரும்பாலும் காளி வழிபடுறது ரொம்ப விசேஷம் இந்த நாளில். காளியை வழிபட்டால் எல்லோரும் மக்கள் என்றும் ஒன்று சேர்ந்து காளிக்கு வழிபாடு நடத்தி அந்த காளிக்கு தேவையான விரத முறைகள், நடைமுறைகள், காளிக்கு தேவையான நெய்வேத்தியம் செய்து அவளுக்கு அவ கொண்டாடி மகிழ்ந்தால் இந்த பிரச்சனையிலிருந்து வெளியே வரலாம். அப்போது பெண்களுடைய கை ஓங்கி வரும், ஆண்களுடைய இது மட்டுப்படும். அது காளி ஒருத்தியால் மட்டும்தான் முடியும். இது நான் காளி உபாசகர்களால் சொல்ல முடியும். அப்பேற்பட்ட சிவனையே தன்னுடைய காலில் போட்டு மிதித்து தன்னுடைய கோபத்தை நிலைநாட்டிய கோவில் காளி. அப்போது இப்போ ஏற்பட்டிருந்த பிரச்சனைக்கு காளி தேவி வழிபாடு ரொம்ப உகந்துன்னு சொல்லி இந்த பொது பலன்களை இத்துடன் நிறைவு செய்து அடுத்ததாக பன்னிரெண்டு ராசிகளுடைய பலனை இப்போ பார்க்க போகிறோம். அன்பு நேயர்களே, பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான செப்டம்பர் மாத rasi palan தான் சொல்ல வரேன். அந்த வகையில் இப்போ கன்னி rasi சொல்ல போகிறேன். கன்னி ராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா ராசிலேயே உங்கள் கேது கூட சுக்கிரன் வந்து சேர்ந்திருக்கார். இது இல்லாமல் சனி வக்ரம் பெற்றிருக்கார். மீனத்தில் ராகு, ரிஷபத்தில் குரு, மிதுனத்தில் செவ்வாய், கடகத்தில் சந்திரன், சிம்மத்தில் சூரியன் புதன் இப்படிலாம் இருக்காங்க. இதை வைத்து பார்க்கும்பொழுது பெரும்பாலும் குரு உங்களுக்கு நல்லா இருக்கனால ஓரளவுக்கு எல்லாமே சமாளித்து வந்துடுவீங்க. இருந்தாலும் உங்கள் ராசியிலே அந்த சுக்கிரன் நீசப்பட்டு கேதுவுடன் சேர்ந்திருக்கனால உங்களுடைய குணங்கள் மாறுபடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எப்படின்னா நல்லா தான் இருந்திருப்பீங்க, நல்ல பழக்கம் இருந்திருக்கும். திடீர்னு வந்து கூடுவாங்க, நட்பிலே கூடுவாங்க, வாடி போகலாம், அங்கே சாப்பிட்லாம், இங்கே போகலாம், அங்கே போகலான்னு. அதனால் கன்னிராசியில் தயவு செய்து காரங்களை புரிஞ்சுக்கணும், கெட்ட பழக்கங்கள் விட்டுடணும், தீய ஒரு நட்பை அளவோடு வச்சுக்கணும். அப்படி எங்கே கூப்பிட்டாலும் போகாமல் இருக்கணும், கவனமாக இருக்கணும். ஏன்னா உங்கள் பேர் கெட்டு போயிடும், அவங்க தப்பிச்சுப்பாங்க, உங்களை மாட்டி விட்ருவாங்க. இது மாதிரிலாம் நடக்கும். இப்போ உள்ள காலகட்டம் அப்படி இருக்கறனால நீங்கள் உஷாராக இருக்கணும். இது இல்லாமல் கெட்ட விஷயத்துக்கு அடிமையாகக்கூடாது. தன்னுடைய வேலை உண்டு தான் உண்டு இருக்கணும். அப்படியே கஷ்டம் துக்கம் வந்தால் கூட அது தியானமாக இருக்குமா, இறை வழிபாடாக வெளில போயிட்டு வாங்க, பீச்சில் உட்கா கடற்கரையில் உட்காந்து வாங்க, பார்க்கில் உட்காந்துட்டு வாங்க, அமைதியாக இருந்து பாருங்கள். அப்போ கண்டிப்பாக நல்லதாக நடக்கும். உங்கள் குணத்தை மாற்றிங்க. வீட்டில் எல்லோரும் ஒற்றுமையாக இருந்து சந்தோஷமாக இருந்து பாருங்கள். குழந்தைங்கள் அதிகமாக இருந்தால் அவங்களோட விளையாடி பாருங்கள். இதுமாதிரிலாம் நான் மாற்றங்கள் கண்டிப்பாக தெரியும்.
அது மாற்றத்துக்கு வந்து அந்த தீய பழக்கங்கள் தான் அப்படின்னு தான் கிடையாது. அது நம்ம வந்து அந்த காலமேட்டிலேருந்தே அப்படி வந்துட்டுனால அப்படி மாறாமல் இருக்கும். கண்டிப்பாக மாற்றிக்கணும். நம்மளுடைய வாழ்க்கை முறை மாறி மாறு மாறுபட்டதுன்னா நம்மளுடைய நிலையும் கண்டிப்பாக மாறுபடும். அதனால் கன்னிராசிக்காரங்க உஷாராகணும்னு சொல்லியிருக்கேன். இது இல்லாமல் மனைவியாலையும் கணவனாலையும் பிரச்சனை வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. மனைவி வழி நட்பு மூலிமா உங்களுக்கு பிரச்சனை வரும். கணவன் வழி நட்பு மூலிமா மனைவிக்கு பிரச்சனை வரும். அதனால் அதிகமாக பேச்சுவார்த்தை வச்சுக்கூடாது. நெருங்கிய நட்பு உறவினர்கள் மட்டும்லாம் ரொம்ப உஷாராக்கணும் இந்த காலகட்டங்களில். எது எப்போ நடக்கும்னு சொல்ல முடியாது. அது மாதிரிலாம் பார்த்துட்டு இருந்துங்க. அது இல்லாமல் உங்களுக்கு நஷ்டங்கள் கொஞ்சம் மட்டுப்பட்டு தான் இருக்கும், அதிகமாக இருக்காது. நல்ல செயலுக்கு அதை பயன்படுத்திக்கணும். செலவு வந்து நல்ல செயலுக்கு பயன்படுத்திக்கணும். அப்போது விரையும் வீண் விரயம் ஆகாது. அதுக்காக தான் அப்படி சொல்லியிருக்கேன். அது மாதிரி பண்ணிட்டு வாங்க. இது இல்லாமல் உங்களுக்கு வேலை கண்டிப்பாக கிடைக்கும். இப்போது கன்னிராசிக்காரங்களுக்கு உத்தியோகம் கிடைக்கிறதுக்கு நல்ல வாய்ப்பு இருக்குது. முயற்சித்தால் கண்டிப்பாக கிடைக்கும். சில பேருக்கு வந்து படிப்புக்கேற்ற வேலை கிடைக்கலன்னுவாங்க, அது கூட இப்போ கண்டிப்பாக கிடைக்கும். இது மாதிரிலாம் நடக்கும். அது இல்லாமல் வந்து வெற்றி பெறுவீங்க. போட்டி பந்தயத்தில் கலந்துக்கலாம். துணிச்சலாக இதெல்லாம் ஜெயிச்சு காட்டுவீங்க. தன்னம்பிக்கையோடு இருப்பீங்க. இது மாதிரிலாம் பண்ணிட்டு வரலாம். இருந்தாலும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. உடல் உடல் நலத்தையும் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வாங்க. அது இல்லாமல் உங்களுக்கு கன்னிராசிக்காரங்க பார்த்தீங்கன்னாக்கா அதிகமான பேச்சுக்கள் உங்களுக்கு பிரச்சனை கொடுக்கக்கூடிய அமைப்பாக இருக்கிறனால நின்று நிதானித்து பேசணும். நம்ம என்ன பேசணும்னு நம்மளுக்கே தெரியாமல் பேசக்கூடாது. நம்ம அது கவனமாக பேசணும். இதெல்லாம் பண்ணிட்டு வந்தால் நல்லதுன்னு சொல்லிட்டு, அடுத்தது அடிக்கடி பழக்க பயணங்கள் ஏற்பட்டபடி இருக்கும். நீங்கள் வீட்டுக்கு தேவையான பொருட்கள்லாம் வாங்கி மகிழ்வீங்க. அதுக்குண்டான வாய்ப்புகள் கிடைக்கும். கொஞ்சம் வசதி வாய்ப்புகள் வந்து போகும். அந்த நேரத்தில் அதை பயன்படுத்திக்கலாம். சில பேருக்கு வந்து வராத பணம் கூட வந்து சேரும். சில பேருக்கு ரொம்ப நாள் பணம் கொடுத்துருப்பீங்க, கடன் கொடுத்துருப்பீங்க, வராது. அதெல்லாம் இப்போ வந்து சேரும். அதில் கொஞ்சம் நீங்கள் அதை நல்ல விஷயத்துக்கு பயன்படுத்தி அதில் சேமிப்பும் வச்சுக்கிட்டு பயன்படுத்தி வந்தீங்கன்னா கண்டிப்பாக நல்லது தான் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு, உங்களுக்கு இறை வழிபாடுன்னு பார்த்தீங்கன்னாக்கா கன்னிராசிக்காரங்களுக்கு ராசியாதிபதி புதனாக இருக்கிறனால பெருமாள் வழிபாடு பண்ணிட்டு வரலாம். பெருமாள்லேயே நல்ல தேஜஸாக இருக்கிற பார்த்தசாரதி பெருமாள், அப்புறம் வந்து ஜெய்ஜாண்டாக இருப்பாங்க, வத்ராஜ பெருமாள் இப்படி சொல்லுவாங்க, ஆதிகேசவ பெருமாள், இப்படிலாம் பெரிய விஸ்வரூப தரிசனம் பண்ணுற மாதிரி அப்பேற்பட்ட பெருமாளை வழிபட்டு வரணும். அதாவது தைரியம் வரும் உங்களுக்கு சேரும். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வரலாம். அப்புறம் உங்களுக்கு வந்து அடிக்கடி சோர்வு வந்து ஏற்படும். அதுக்கு வந்து கொஞ்சம் விட்டமின்ஸ் குறைபாடு ஏற்படுற மாதிரி வாய்ப்பு இருக்குது. அதெல்லாம் நீங்கள் பார்த்து நடந்துக்கணும். மருத்துவ பரிசோதனை பண்ணிட்டு வர்றது நல்லது சொல்லியிருக்கேன். குழந்தைங்களுக்கு தான தர்மம் பண்ணுவாங்க, அவங்களுக்கு தேவையான உதவிகள் பண்ணுங்கள். கன்னி பெண்களுக்கு கல்யாணம் ஆகாத விஷயத்துக்கு பண்ண உதவி பண்ணிட்டு வாங்க. அவங்க படிப்பு உதவி பண்ணிட்டு வாங்க. இதெல்லாம் பண்ணிட்டு வந்தால் கண்டிப்பாக நல்லா நடக்கும். இதெல்லாம் செஞ்சுட்டு பா வந்தீங்கன்னா நல்லது. அது இல்லாமல் வந்து ஒரு பக்கத்து வீடு எதிர் வீடு இருக்காங்க இல்லையா, அவங்க வீட்டெலாம் அன்போடு ஆதரவோடு இருக்கணும். ஏன்னா அவங்க மூலியமாக தான் பிரச்சனைக்கு வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் அதை தெரிஞ்சு நடந்துங்க. இது மாதிரிலாம் சொல்லியிருக்கேன். இது இல்லாமல் கன்னிராசிக்காரங்களுக்கு பெரும்பாலும் எதிர் எதிராளிகள் பிரச்சனை வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போது எதிரிகள் வந்து இருந்தாங்கன்னா அவங்க மேலே ஒரு கண் இருக்கணும். அவங்க என்ன பண்ணுவாங்க எது பண்ணுவாங்க சொல்ல முடியாது. மறைமுக எதிர்ப்பு, எதிர்னாலே மறைமுகம் தானே, மறைமுக எதிர்ப்பு தான் கொடுப்பாங்க. அப்போ அதெல்லாம் நீங்கள் மீண்டு வரலாம். அதுக்கு வந்து இறை சிந்தனை, இறை வழிபாடு, தான தர்மங்கள் எல்லாம் பண்ணிட்டு வந்தால் ரொம்ப நல்லதுன்னு சொல்லியிருக்கேன். இது இல்லாமல் நீங்கள் தான தர்மம் பண்ணும்போது பெரும்பாலும் அந்த வயது முதிர்ந்தவங்களுக்கு, ஆதரவற்றவங்களுக்கு, வயசு மு அப்பா அம்மா மாதிரி இருப்பாங்க, அவங்களுக்கு வந்து யாருமே இருக்கிறவங்க அனாதையாக இருப்பாங்க, யாரும் வந்து பார்க்கவும் மாட்டாங்க. அப்படிப்பட்டவங்களுக்கு போய் நீங்கள் உதவி பண்ணிட்டு வாங்க, கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது நடக்கும், உங்கள் வாழ்க்கை பிரகாசமாக இருக்கும். இப்போ உள்ள சூழ்நிலைலாம் பார்த்து சொல்ல தெரிஞ்சு நடந்துங்க. நான் சொல்லியிருக்கிறத கேட்டு கவனமாக இருந்துங்க. இது மாதிரிலாம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக வெற்றி மேல் வெற்றி கிடைக்கும். இந்த செப்டம்பர் மாத பலன் நல்லா கண்டிப்பாக கடந்து வந்துடுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு, கடைசியாக நீங்கள் கல்யாண சுபகாரியங்கள் முயற்சி கொஞ்சம் தள்ளி போகும் உள்ள கன்னிராசிக்காரங்களுக்கு. இருந்தாலும் அடுத்த வரக்கூடிய காலகட்டங்களில் கண்டிப்பாக நடக்கும். புத்தர் பாக்கியமும் கொஞ்சம் தள்ளி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கப்புறம் அதுவும் கண்டிப்பாக நடக்கும் அப்படின்னு சொல்லி இதுக்கெல்லாம் நான் சொன்ன இந்த இறை பரிகாரங்கள் தான தர்மம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா இந்த விஷயங்கள்லாம் கண்டிப்பாக பின்வரும் காலங்களில் கண்டிப்பாக நடக்கும்னு சொல்லிவிட்டு இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக நீங்கள் நடந்து வந்துடுவீங்க, கண்டிப்பாக கடந்து வந்துடுவீங்கன்னு சொல்லிவிட்டு எல்லா நலமும் பெற்று வாழ்வீங்கன்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.